ஆறாம் வகுப்பு இயல் ஒன்று உரைநடை பகுதி. தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வி கண் திறந்தவர். கல்வி கண் திறந்தவர்னாலே படிக்காத மேதை, பெருந்தலைவர் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, காமராஜர். அவரை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இல்ல நுழையும் முன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. கல்வி நிலையங்கள்லாம் என்ன பண்ணுது, காலந்தோறும் மாறிக்கிட்டே வருது. தொடக்கத்துல ஆரம்ப காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். ஆசிரியர் வீட்டுக்குள்ளேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். பிறகு நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர். பிறகு என்ன பண்ணாங்க, ஆசிரியர் வீட்டுக்கு போய் போய் கல்வி கற்று வந்தனர். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கல்வி கற்பித்தனர். ஏதோ ஒரு இடத்துல பொதுவான இடத்துல வச்சு மாணவர்கள்லாம் எங்க இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துக்கு போய் கல்வி கற்பிச்சாங்க, க கத்துக்கிட்டாங்க. இவையே இன்றைய பள்ளிக்கூடங்கள் ஆகும். அடுத்து முன்பு ஒரு சில ஊர்களில் மட்டும்தான் பள்ளிகள் இருந்தன. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா பள்ளிகளின் அன்னைக்கு எண்ணிக்கை அதிகமாகி இப்ப எங்கு பார்த்தாலும் கல்வி நிலையங்கள் உள்ளது. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் தான் காமராஜர். அவரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல நிகழ்வு ஒண்ணு, நிகழ்வு ரெண்டு, நிகழ்வு மூன்று அப்படின்னு நிறைய இருக்கு. அதுல நமக்கு நிகழ்வு நிகழ்வு ஒண்ணு, இந்த நிகழ்வு தான் அவருக்கு எந்த அந்த கல்விக்கான எண்ணத்தை தூண்டியது. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். நிகழ்வு ஒன்று, சிறுவர்கள் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தனர். ஒரு இடத்துல என்ன பண்ணாங்க, சிறுவர்கள் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அந்த வழியாக வந்த ஒரு நான்கு சக்கர வாகனம் ஒன்று அங்கே நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஒரு கார் வந்து நின்றுச்சு, அதிலிருந்து ஒருத்தர் கீழே இறங்கினாரு. ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். அதுல இருந்து அந்த சிறுவர்களை பார்த்து அவர் உரையாடினார். என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா என்று அவர் கேட்டார். ஏன்பா போகல ஸ்கூலுக்கு, பள்ளி விடுமுறையா அப்படின்னு கேட்கிறாரு அவரு. அதுக்கு பள்ளிக்கூடமா, அதெல்லாம் எங்க ஊரில் கிடையாது என்றனர் சிறுவர்கள். எங்க ஊர்ல கிடையாது அப்படின்னு சொன்னாங்க அந்த சிறுவர்கள்லாம். அப்படியா, உங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தால் நீங்கள் எல்லோரும் படிப்பீங்களா என்று கேட்டார் அவர். உங்க ஊர்ல பள்ளி இருந்துச்சுன்னா நீங்க படிப்பீங்களான்னு கேட்கிறாரு. ஓ, படிப்போமே அப்படின்னார் சிறுவர்கள். அடுத்து ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் அவர். இந்த நிகழ்வு தான் அவருக்கு பள்ளிக்கூடம் திறக்கணுங்கிற எண்ணத்தை தூண்டியது. நிகழ்வு ரெண்டு, அது என்னன்னு பாருங்க. பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க சென்றார் அவர். பள்ளிக்கூட விழாவுக்கு சென்றார் பள்ளி பங்கேற்கிறதுக்காக. அப்போது மாணவர்களிடம் படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும், எனவே நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. குழந்தைகள் நீங்க எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க, நீண்ட தூரம் நடந்தால் களைச்சிடுவீங்க, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால்தான் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அடுத்து நிகழ்வு மூன்று, அது என்னன்னு பாத்தீங்கன்னா பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடியேற்ற அவரை அழைத்தனர். ஒரு பள்ளி நிகழ்ச்சிக்காக தேசிய கொடியேற்றத்துக்காக அவருக்கு அழைச்சாங்க.
அவர் கொடியேற்றும் போது அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினர். கொடியேற்றினால என்ன பண்ணுவோம்? எல்லாரும் எழுந்து நின்று நம்மளும் அறியாம வணக்கம் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி செலுத்தினர். அப்போது மாணவன் ஒருவன் மயங்கி விழுந்தான். அது அது போல நடந்துட்டு இருக்கும் போதே அப்படியே ஒரு மாணவன் கீழே மயங்கி விழுந்துட்டான். அனைவரும் பதற்றம் அடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். மயக்கமானா என்ன பண்ணுவோம்? முதலுதவி தண்ணி தெளிச்சு விடுவோம் இல்லையா? அதே போல தண்ணி தெளித்து அவனை எழுப்பினர். அடுத்து மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர் காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். ஏதாவது காலைல சாப்பிட்டியாப்பா அப்படிங்கவும் அவன் என்ன சொல்றான்? நான் சாப்பிடல அப்படின்னு சொல்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். ஏன் சாப்பிடல அப்படின்னு கேட்கிறாரு. மாணவன் அவன் என்ன சொல்றான்னா, சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். எதுவுமே சாப்பிட இல்லை, அதனால நான் சாப்பிடல அப்படின்னு சொல்றான். அதற்கு பிறகு படிக்க ஒரு மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்ற முடிவு செய்தார் அவர். இதற்கு இந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதான் என்ன பண்ணாரு? படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது நம்ம பள்ளிக்கூடத்துல வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மதிய உணவு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. இப்ப காமராஜரோட ஒரு சிறப்பு பெயர்கள் உங்களுக்கு நான் தரேன், அதை பாருங்க. பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். திருப்பி சொல்றேன், பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். இந்த மாதிரி ஒரு ஆறு பேர் அவர்களுக்கு சிறப்பு பெயர் இருக்கு. இதுதான் உங்களுக்கு இன்னைக்கு ஹோம்ஒர்க்கா கொடுக்க போறேன். இந்த ஹோம்ஒர்க் என்ன பண்றீங்க? இந்த பெயர்கள் எல்லாம் டூ லைன் நோட் இருக்கு இல்லையா, அதுலயே நீங்க எடுத்து எழுதி எனக்கு அனுப்பிவிடுங்க. நன்றி மாணவர்களே.